நாளென் செய்யும் வினைதார் செய்யும் என நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூட்டு செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்பேற்பட்ட பலன்களை கிரகங்கள் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இது ஒரு வித்தியாசமான ஒரு பதிவுங்க இது வரைக்கும் ராசி அப்படித்தான் சொல்லியிருக்கோம் ராசியை மையமாக வச்சு தான் சொல்லியிருக்கோம் இப்போ லக்னத்தை மையமாக வச்சு நம்ம சொல்லிகிட்ருக்கோம் வாங்க நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம் அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான் ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிட்டு இருக்கோம் சொல்லிட்டு வரோம் இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம் அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும் நட்சத்திரம் தெரியும் ஆனால் லக்னம் என்னான்னு தெரியாது உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் லான்னு போட்டிருக்கோம் லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம் அது வந்து அதுதான் உங்கள் லக்னம் அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம் இருக்கோம் இது வந்து ராசி என்பது உடல் லக்னம் என்பது உயிர் அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது லக்ன பலன்தான் பிரதானமான ஒரு பலன் இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும் லக்னம் ஒன்று இருக்கும் ஒத்துருக்கும் ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம் ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார் அப்போ மேஷ லக்கணத்துக்கு சனி பதினொன்னுல நல்லா இருக்கார் அப்போ நல்லது செய்வார் அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொல்லணும் பார்த்தீங்களா அஷ்டமத்து சனி அஷ்டமதி சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டபதி சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன்தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும் அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும் சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார் குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார் ராகு கேதுக்கள் ஒன்றாண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரையோம் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரம் ஆகும் காலங்களும் இருக்கு பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம் இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க மீன லக்கணம் காலப்புருஷனுக்கு பனிரெண்டாவது வீடு குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்போ இந்த மீன லக்கணத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு எப்பேற்பட்ட பலனை கிரகங்கள் வழங்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் ரெண்டாம் இருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது இந்த மீன லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்துக்கு வந்துவிட்டார் ராசிநாதன் மூணாமிடத்துக்கு போயிட்டான்னு சொன்னால் ஒரு முக்கால் சுபம்னு சொல்லுவாங்க முழு சுபம் அல்ல மூணாமிடம் தைரிய வீரியஸ்தானம் அங்கே போய் உக்காந்துருக்கார் ஒரு தைரியத்தோடது எதையும் செயல்படுவீங்க இளைய சகோதர சகோதரிகளுடைய அரவணைப்பும் ஆதரவும் இருக்கும் கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் இப்படி சொல்லலாம் இப்போ குரு பார்வை கோடி நன்மை பொழுது உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் குரு வந்தாச்சு அப்படின்னா குரு வந்தாச்சு கண்டிப்பாக திருமணமாகும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் சமூகத்தில் பேறு புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு காலகட்டம் முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை அன்னோனியம் குதூகலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும் ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அடுத்து எதிர்க்க இருக்கிற அத்தனை பேரும் எழுதான் நண்பர்களும் எழுதான் உறவினர்களும் எழுதான் மனைவியும் எழுதான் சமூகமே எழுதான் அப்போது உங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம் இந்த ஆண்டு அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்குறார் ஒன்பதாம் வீட்டை சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் இப்பவும் சனி பார்த்துட்டுருக்கார் கடந்த காலங்களில் உங்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை தந்தையுடைய சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அதே நேரத்தில் பாக்கிய குறைவு ஏற்பட்டது வெளிநாட்டு பயணம் தடை தடையாக இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை குருப்பார்வை பார்வை கோடி நன்மை போது உங்களுக்கு தாராளமாக நீங்கள் தந்தையால் அனுகூலங்கள் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் வெளிநாடு போய் உயர்களில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம் நல்லதே நடக்கும் அதே நேரத்தில் தந்தை வழி சொந்தங்களால் கூட அனுகூலம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்குவீர்கள் காசி ராமேஸ்வரம் அப்படின்னு தீர்த்த யாத்திரை எல்லாம் போயிட்டு வருவீங்க அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒன்பதாம் இடம் ஸோ அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் பதினொன்றுங்கிறது நினைத்த காரியம் கைகூடல் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் அபிலாஷை என்னவோ அது கைகூடும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் கூட ந தொடங்க போகிறதுன்னு சொல்லலாம் காரிய ஸ்தி கண்டிப்பாக ஒன்று எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பதினொன்றுங்கிறது அற்புதமான இடம் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க உத்தியோகம் பார்க்குறீங்க உத்தியோகம் பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கல இப்போ பதவி உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் இது அற்புதமான தருணம் அல்லவா பதிவு உயர்வு மட்டும் இல்லை ஊதிய உயர்வு இன்க்ரிமெண்ட் கட்ட ஆகி போச்சு அது கிடைக்கும் ஸோ அதனால் அனுகூலங்கள் கிடைக்கும் வேலை பார்க்குற இடத்துல எல்லா அனுகூலமும் ஆதாயமாக இருக்கும் நினச்ச காரியம் கைகூடும் நிர்வாகத்தின் மூலம் நல்ல புகழ் அந்தஸ்து கிடைக்கும் இப்படி குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய நிலை அடுத்தது பகவான் ராக பகவான் உங்களுக்கு ராசியில் இருக்கிறார் அது நன்மைகளை தருமா நிறைய நன்மைகளை தரும் கெட்டதையும் தரும் நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் உங்கள் ஜனகால ஜாதகப்படி இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னு நீங்கள் தாராளமாக போகலாம் அது உயர்களுக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்காக இருக்கலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் வெளிநாட்டில் இருக்கிறோம் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல பர்மனெண்ட்டு எதுவும் கிடைக்கல இது தாராளமாக அந்த தடவை உங்களுக்கு கிடைக்கும் குடியுரிமை அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஆசலேஷன் மைண்டு இருக்கும் நேற்று நைட்டு ஒன்று நடிப்பீங்க நீ காலையில் எழுந்து வேறு ஒன்று செயல்படுவீங்க மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ராகு பிரம்மாண்டத்தை தருவார் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாம இன்னும் பெருசா வேணும் இன்னும் இதை விட சிறப்பா செய்யணும்னு தள்ளி தள்ளி போகும் காலதாமதம் எடுக்கும் அதனால் டைம் இஸ் அ ஃபேக்டர் உடனே செய்யணும் இப்போவே செய்யணும் இன்றைக்கே செய்யணும்னு ஒரு முடிவு எடுங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க ஆனால் பெரும்பான்ண்டத்தை நோக்கி பயணப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு இந்த கேது ஏழில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார் அப்போ அதனால் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் ரொம்ப வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப யுக்தியோடு கையை வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி இப்போது சனி பகவானை பற்றி பார்க்கலாம் வாங்க சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் செலவுகள் செலவுகளும் இருக்கும் அசுப செலவுகளும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு நிலை அதனால் பன்னெண்டில் சனி இருந்ததுன்னு சொன்னாலே பன்னெண்டுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கான் அப்படின்னாக்கா நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லும் தாராளமாக செல்லலாம் வெளிநாட்டு அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு உங்கள் ஜனநகால ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் இந்த அந்த அமைப்பு இப்போ சக்ஸஸாக நடக்கும் தாராளமாக சொல்லுங்கள் இடத்தை சனி பார்க்கிறார் பார்வை பலம் இரண்டாம் இடத்தை சனி பார்க்கனா குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வரும் இரண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா புதனுடைய ஆதிக்கம் அது அதாவது என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வாக்கு சாதுரியம் தானே ஜோசியராக கூட இருக்கலாம் வழக்கறிஞராக இருக்கலாம் ஸோ அப்படி ஏதாவது நீங்கள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும் ஏன்னா ரெண்டாம் இடத்த சனி பார்க்குறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு நிறைய வரும் குடும்பத்தை நல்லாவே பிரிக்கும் அதே நேரத்தில் வாக்கு சாதுரியம் கண்டிப்பாக வேணும் எச்சரிக்கையாக பேச வேண்டும் அடுத்தது இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ரொலரோக சத்துரு சாணம் உடம்பு இந்த இந்த ஓராண்டு உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ஒரு பின்னடைவு ஏற்படும் மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை ஆஸ்பத்திரி செலவு உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ யாருக்காவது வைக்கும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோணரவுகள் சத்துருஸ்தானம் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபெதுங்க வைத்துவிடும் பிரச்சனைங்க சந்திப்பா ஆறாம் இடம் அப்படின்னா எதிரிகளால் தாக்கம் இருக்கும் தொல்லைகள் இருக்கும் அடுத்தது கூட பார்க்குறவங்களே யார் நண்பர் யார் எதுன்னு தெரியாது அதனால் எச்சரிக்கையாக வேலை பாருங்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்குற தந்தி வழியில் பிரச்சனை வரும் பிரச்சனை வந்து அது அப்புறம் குரு பார்வை இருக்கிறதால அது சரியாகும் அதனால் குறை ஒன்றும் இல்லை உங்களை பொறுத்தவரையோ இந்த மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு எழுபத்தஞ்சி சதவிகிதம் சாதகமாக இருக்கிறார் பார்வை பலம் ஏழாம் இடம் திருமணத்தை நிலத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்பதாம் இடம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அதை ஏற்பாடு செய்வார் பதினோராம் இடம் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை நல்ல தொட்டதெல்லாம் தொடங்கும் ஃபினான்சியல் ரீதியாக ஒரு திருப்பு முனை ஏற்படும் கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருந்தாலும் பனிரெண்டில் சனி பகவான் இருப்பதால் செலவிடங்கள் உடனே காத்திட்டுருக்கு அது சுப செலவாக இருக்கலாம் அசுப செலவாகவும் இருக்கலாம் ஆனால் காசு பணம் யாருக்கும் கொடுத்து உதவாதீங்க அது பெரிய உபத்திரவமாக மாறிடும் மற்றபடி குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க குறிப்பாக கணவன் மனைவிக்கு கூட கருத்து வேறுபாடு வராது மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் தான் கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகுவுக்கு துர்கியை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் இந்த குரோதி இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை பெற்று தரும் என்று சொன்னால் மிகையாகாது கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்